ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் தூங்கிட்டீங்களா? மேக்கப் இல்லாமல் எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். என் மூஞ்சி முகரையெல்லாம் இப்போ தான் அந்த புருவெல்லாம் அப்படியே வளர்ந்து வருது. நான் சொன்னேன் தெரியுமா, ஏற்கனவே ப்ளக் பண்ணணும்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக எடுத்துட்டேன் அப்படின்ட்டு. இப்போ தான் அதெல்லாம் வளர்ந்து கொஞ்சம் வருது. இப்படி தான் இருக்கும் மேக்கப் பண்ணாட்டி என்னுடைய ஃபேஸு. அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீலாம் உங்களுக்கு காமிச்சேன், பாருங்கள் மறக்காமல். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தூங்கியாச்சா? நான் வந்து இப்போ தான் டீ குடிக்க போகிறேன். மணி வந்து பத்து மணிக்கு மேலே ஆகுது. எல்லாருமே தூங்கிட்டாங்க. நான் தான் இப்போ தான் டீ குடிக்கிறேன். எடி எல்லாம் சும்மா தான் லைட் எரியும். எல்லாரும் தூங்கிட்டாங்க, ஜனங்கள் எல்லாருமே தூங்கிட்டாங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு வந்து நான் வந்து முள்ளங்கி சாம்பாரும் அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சுருந்தேன். சாப்பிட்டு இருந்தாலும் டீ குடிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு எல்லாம் தூங்குங்க. பாய்.